ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ராமா பற்றி சொல்லணும்னா இது வரைக்கும் இப்படி ஒரு கொரியன் ட்ராமாவை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதுக்கு நான் 100% ஷோர் கொடுக்குறேன். அப்படி என்ன பெரிய ட்ராமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கதைக்குள்ளே போனால் உங்களுக்கே புரியும். பக்காவான ஒரு த்ரில்லர் ஸ்டோரி. பட் அதையவே இவ்வளோ சீரியஸாக கொண்டு போக முடியுமாங்கிற அளவுக்கு நம்மளை கேள்வி கேட்க வச்சிருப்பான். சொதப்பலை நம்ம இந்த ட்ராமாவில் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ட்ராமா. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ள ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடை தான் காட்டுறாங்க. வீடை பார்த்தாலே தெரியுது பாலடைஞ்ச கிடக்கு அப்படின்ட்டு. அந்த பங்களாக்குள்ளேருந்து பக்குன்னு எந்திரிக்கிறாள். இவ தான் நம்மளோட ஹீரோயின். இவ நடக்கிறதுலேயே தெரியுது நம்ம ஆளை பார்த்தாலே இவ வெளியே போய் பல நாள் ஆச்சு அப்படின்ட்டு. அப்படியே ஜன்னலில் கூட பார்த்தீங்கன்னா இந்த அட்டையெல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு தான் ஒட்டி வச்சிருக்கா. பார்த்தா எல்லா தலையிலிருந்தும் கோடா இவளுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. அங்கே ஒரு பொண்ணு தலையில ஒரு கோடு, இன்னொருத்தவங்க தலையில பல கோடுன்னு தெரிஞ்சிட்டு இருக்க. ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு நின்று பல்ல விளக்கிட்டு இருக்கா. பட் அவள் தலையில கூட பார்த்தீங்கன்னா பல கோடு தெரிஞ்சிட்டு இருக்கு. இவ அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கா. அந்த பொண்ணு யதார்த்தமா இவகிட்ட டாட்டா காமிச்சிரா. பார்த்த உடனே இவ ஏதோ புள்ள பிடிச்சி விளையாட்டு டக்குன்னு கதவு சாத்திட்டு வந்துடுறா. டிவியில கூட பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ் தலையிலேருந்து இவளுக்கு சிவப்பு கோடா தெரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி என்ன சிவப்பு கோடு அப்படின்னு நம்ம யோசிச்சாதான் தெரியுது. நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் இருக்கு. என்னன்னா இந்த சிவப்பு கோடு இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா யார் எவ்வளோ ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்கிறது தான். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு கோடு இருந்தால் அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப், 4-5 கோடு இருந்தால் 5-6 ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம ஹீரோயின் இதெல்லாம் பார்த்தவ அப்படியே வரைஞ்சி வச்சிருப்பா. ஒரு நாள் அவங்க அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு என்னமோ வித்தியாசமா இருக்கேங்கிற மாதிரி பார்த்துருப்பாங்க. பார்த்தா தெரியுது அவங்க அப்பாக்கே ஒரு 3-4 கோடு இருந்திருக்கும். அவங்க அம்மா கோவத்தில் கத்தி எடுத்தே குத்திருப்பாங்க பாருங்க. குத்திட்டு இந்த சின்ன பிள்ளைய பார்த்து தேங்க்யூன்னு சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்து நம்ம ஹீரோயினுக்கு சும்மா இருந்தவங்களே இவளே கொன்ன மாதிரி ஆயிடுச்சு, இவ மட்டும் சொல்லாமல் இருந்தா அவங்க அப்பாக்கு இப்பெல்லாம் நடந்திருக்காதுல. அதுலேருந்து இவ என்ன பார்த்தாலும் சரி கம்மனு வாயை மூடிட்டு இருந்திருப்பா. சில சமயம் இதெல்லாம் பவரே வேண்டான்ட்டு தற்கொலை பண்ணிக்கலான்ட்டு மாடியிலேருந்து குதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பா. இன்னொன்று கையெடுக்கிறது, ஃபேனில் தூக்க மாட்டுறதுன்ட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம ஹீரோயின் ட்ரை பண்ணியிருப்பா. பட் ஒரு டைம் கூட இவனால் சூசைட் நிம்மதியாகவே பண்ண முடியாது. ஏன்னா கையெடுத்தா கூட ரத்தம் உள்ளே செய்திருக்காது, டக்குன்ட்டு உள்ளே இழுத்துரும். இன்னொரு பக்கம் சூசைட் பண்ணால் கூட ஃபேனே கீழே இருந்து விழுந்துரும். நம்ம ஹீரோயின் எப்படி பார்த்தாலும் சாகவே முடியாது, இதே இதோட வாழாவும் அப்படின்ட்டு எதனால் இந்த மாதிரிலாம் தெரியுதுன்னு பல ரிசர்ச் பண்ணி வச்சிருக்கா. இந்த மாதிரி யாருக்காச்சும் முன்னாடி தெரிஞ்சிருக்கா அப்படின்ட்டு. பட் ரிசர்ச்சாகவே போயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு இன்னும் பதில் கிடைச்ச படி இல்லை. திடீர்னு யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு. யாரானு பார்த்தா அந்த பல்ல விளக்கிட்டு இருந்தால பக்கத்து வீட்டு பொண்ணு அவ தான். இந்த மாதிரி அவள் இப்போதான் புதுசாக குடி வந்திருக்காளாமா, அதனால சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு போகலாம், எனக்கு ரைஸ் கேக் இல்லை, அதனால தான் ஃப்ரூட் கொண்டு வந்தேன்ட்டு வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஏதோ கொலை பண்ண விளையாட்டு உள்ளே இருக்கா. அந்த புள்ள ஒரு 10 நிமிஷம் நின்றுப்பா. இவ என்னதான் இருந்தாலும் பேசவே இல்லை, கதவையும் திறக்கலாங்காட்டி சரி நான் வச்சுட்டு போறேன், நீங்கள் அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுக்கோங்க, ஆனால் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க, அழுகிட போதுன்னு போயிடுறேன். இவ அரை மணி நேரம் கழிச்சுதான் அதை எடுக்கிறா. எடுத்துட்டு வந்து பார்க்குறா ஃப்ரூட்ஸு. பார்த்த உடனே நம்மால் பல நாள் பட்டினி கிடந்த விளையாட்டை உட்காந்து குறைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிடறா. இப்படிப்பட்ட விசித்திர நோய் கொண்டவ தான் நம்ம ஹீரோயின் ஒரு இன்ட்ரோ கொடுக்க, இன்னொரு பக்கம் ஹீரோக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும் இல்லையா? அப்படியே நம்ம ஒரு கார் பார்த்தோமே, அந்த காரில் போனவர் வேறு யாருமே இல்லை, பல கோடு இருந்திருக்குமே, அது நம்ம ஹீரோ தான். இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்போ நம்ம ஆள் எப்படி ரிலேஷன்ஷிப்பில் புலி அப்படின்ட்டு. சும்மா எல்லாமே நம்ம ஹீரோ எதையுமே சீரியஸாக எடுத்துக்கிற டைப்பெல்லாம் இல்லை. போன உடனே சரி இந்த மாதிரி ஒரு சாரி அப்படின்னு கொல்லி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன மறுபடியும் என்னோட கார் அடிச்சிட்டியா, உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்ட்டு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். நான் என்ன பண்ணுறது, சீக்கிரமாக வரணும்னு பார்த்தா கூட என்னோட அண்ணன் பொண்ணு தான் லேட் பண்ணி விட்டுறா, அவளை ஸ்கூலில் விட்டுட்டு வரக்கே லேட் ஆயிடுது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது தான் பேசாமல் அப்படி இருந்தால் நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, இந்த காலத்து பசங்களாம் என்ன பேச்சையா கேட்க போறாங்கன்னு பக்கத்தில் இருக்கிறவங்களா சொல்கிறாங்க.
கல்யாணம்னே சரி நம்ம ஹீரோக்கும் சரி அவர் ஃப்ரெண்டுக்கும் சரி சிரிப்பு தான் வருது. ஏண்டான்னு பார்த்தா தான் தெரியுது நம்ம ஹீரோ அத்தனை ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க. அவருக்கு எல்லாமே ஒன் நைட் ஸ்டாண்டு தான், அந்த டீப் ரிலேஷன்ஷிப்புக்கெல்லாம் செட் ஆகாது. அங்கே கூட இருக்கிற பொண்ணே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம் நீ வந்துடு அப்படின்னு கூப்பிட்டுருக்க. ஹீரோ நான் ஏன் வரணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நீ என்னோட கொலீக் அதனால தான் கூப்பிட்ற அப்படின்ட்டு இருக்க. ஹீரோ பார்க்கலான்னு சொல்ல அந்த புள்ள பார்த்தீங்கன்னா கடுப்பில் நோட்டெல்லாம் தள்ளி விட்டு போயிடுது ஹீரோ வேலைக்கு. இங்கே ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கே கிட்டத்தட்ட பாஸ் மாதிரி. இவ பேர் நம்ம ஹனான்னு வச்சுக்கலாம். அவள் போன உடனே சரி அங்கே ஒரு சின்ன பொண்ணை போட்டு எல்லாம் மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்காளுங்க, மாட்டை போட்டு அடிக்கிற மாதிரி. இவளை போய் ஜாயின் பண்ணிக்கிறா. என்ன காசு கொடுக்க முடியாதா காசு கொடுக்க முடியாதுன்ட்டு எல்லாருமே புள்ளி பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த புள்ளி பண்ணிட்டு இருக்கால இந்த பொண்ணு வேற யாருமே இல்லை, நம்ம ஹீரோ இருக்கார்ல அவரோட அண்ணன் பொண்ணுன்னு சொல்லுவாங்களே அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு. பாவம் இவளை பார்த்தீங்கன்னா இந்த ஹனா போட்டு அடி அடி நடிச்சுக்கிட்டு இருக்கா. விட்டா அந்த பொண்ணு செத்தே போயிடுவா போல. என்ன ஸ்கூலுக்கும் வர்றதில்ல பணமும் கொடுக்கறதில்ல, நான் சொன்னேன்ல என்கிட்டலாம் வச்சுக்காத அப்படின்ட்டு சும்மா மாட்டு அடிக்கிற மாதிரி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா. தர தரன் மூடியை பிடிச்சி இழுத்துட்டு போவா பாருங்க. யாருமே ஒரு வார்த்தை கூட கேட்கல. இன்னொரு டைம் இந்த புலி பண்ணுற விஷயத்தை யார்கிட்டயாச்சும் சொன்னேன்னா அவ்வளவுதான், உன்னை அப்படியே தள்ளி விட்டுருவேன் புரியுதா அப்படின்ட்டு இவன் நல்லா பில்டப் கொடுத்துட்ருக்க. இன்னொரு பக்கம் கட் பண்ணா ஏதோ ஒரு டெத் சீன் மாதிரி காட்டுறாங்க. அங்கே ஒரு பொண்ணு இறந்து போயிருக்கா. நம்ம ஹீரோ தான் டிடெக்டிவ் ஆச்சே, அவர் ஃப்ரெண்ட் எல்லாம் இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு தனியாக தான் இருக்கா, 29 வயசு ஆயிடுச்சு. ஃபேமிலின்னு சொன்னால் அப்பா தம்பி எல்லாம் தூரத்தில் ஊரில் தான் இருக்காங்க. இந்த பொண்ணு மட்டும்தான் தனியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. வீட்டை பார்த்தா வீட்டில் பணம் எல்லாம் அப்படியே இருக்குது. அந்த பொண்ணை போய் செக் பண்ணால் அந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா காயம்ல எதுவுமே இல்லை, சும்மா கொளுத்திருப்பாங்களே அது மட்டும் கழுத்தை நடிச்ச மாதிரி மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவ ரூமில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காஃபி ஷாப்போட இது மாதிரி இருக்குது. அது ரொம்பவே சீக்ரெட்டான இடமாமா, அந்த ஊரில் லோக்கல்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும், இதுதான் இங்கே ஒரே க்ளோவோ போல அப்படின்ட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. வந்தவன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் நைட்டு ஹெல்மெட் போட்டு வந்திருக்கான், ஒரு டெலிவரி பாய். அவன் மட்டும்தான் லாஸ்ட் அந்த பொண்ணை பார்த்துருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பணமும் எடுக்கல, இந்த பொண்ணே எதுவுமே பண்ணலை, அப்போ வந்தவனோட மோட்டோ என்னவா இருக்கும், வேற ஏதோ தான் கண்டிப்பாக இருக்குது அப்படின்ட்டு அந்த டெலிவரி பிளேசஸ் இருக்குல்ல அதை பற்றி ஹீரோ கேட்குறாரு. அப்புறம் தான் சொல்கிறான் அந்த பொண்ணுக்கு டெலிவரி போட்டே பழக்கம் இல்லை, கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சு அந்த பொண்ணு லாஸ்ட்டாக டெலிவரி போட்டு, வேற எவனோ தான் வந்திருக்கான் கண்டுபிடிக்கணுன்ட்டு பாய் ஃப்ரெண்ட்லாம் இருந்தால் கண்டுபிடிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு இதே மாதிரி தான் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு போகிறதா வேலை. அதே மாதிரியே இவளும் உட்காந்து சாப்பிட்ருக்கா. உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி நடுராத்திலேயே கண்ணாடி போட்டு சுற்றுறவ தான் நம்ம ஹீரோயின். இவளுக்கு கொஞ்சம் பயம் மாதிரி அந்த கோடை மறுபடியும் பார்த்துருவாளோன்ட்டு. அப்போ தான் இந்த மாதிரி பொண்ணு செத்தால அவளை பற்றின நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே எவனோ ஒருத்தன் அதே மாதிரி ஹெல்மெட் போட்டு டெலிவரி பாய் உள்ளே போகிறான். போனவன் உள்ளே போகாமல் நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு பார்த்த உடனே டவுட் ஆயிடுச்சு. ஏன்னா எவ்வளவோ பேர் பல கோடோட சுற்றிட்டு இருப்பாங்க, ஆனால் ஒரு கோடோட மட்டும் இருக்கிறவனை இது வரைக்கும் இவ பார்த்ததே இல்லை. அதே மாதிரியே பக்கத்தில் ஸ்கூட்டி வேற சவுண்டு கேட்டோடனே நம்ம ஹீரோயினுக்கு பகீர்னு ஆயிடுச்சு, என்னடா அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குற அந்த அட்டையை பார்த்தா அதே டெலிவரி பாய். போச்சு, அடுத்த சம்பவம் இங்கே தான் பண்ண போறாங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு பயமாயிடுது. ஏன்னா டிவியில் இவனை பற்றி ஓடிக்கிட்டே தான் இருக்கு. போலீஸ்க்கு கால் பண்ணலான்னு பார்க்குறா, ஃபோனில் சார்ஜர் இல்லை. குடுகுடுன்னு போய் சார்ஜ் போட்டு விட்டுட்டு நம்ம ஹீரோயின் வேற எதனா நடக்க போகுது அப்படின்னு பயந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு வந்து சாப்பாடு வச்சுட்டு போச்சுல, அதோட பொண்ணோட ரூம்குள்ளே போயிருக்கான். இவளுக்கு பகீர்னு ஆயிடுச்சு. டக்குன்னு சார்ஜர் வந்தோடனே சரி கால் பண்ணிடுறா போலீஸ்க்கு. அவள் பயந்துக்கிட்டே கூப்பிட்டுருக்கா. இன்னொரு பக்கம் அவன் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி போயிட்டே இருக்கான். போன உடனே அந்த பொண்ணோட கழுத்தில் கை வச்சுட்டான். இவ முடிஞ்சுன்னு நினைக்கும் போது தான் அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு பார்த்த உடனே தான் நிம்மதியாகவே இருக்குது. இதான் கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு செத்துருவான்னு நினச்சிட்டு இருப்பா.
போலீஸ்க்கு ஃபோன் பண்ணோன்னே இல்லை நான் மாற்றி கூப்பிட்டேன் அப்படின்ட்டு இருக்க ரெண்டு பேத்துக்கு அப்படியே ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு நம்ம ஹீரோயின் சரி இதுக்கு மேலே நம்ம ஏன் பார்த்துட்டுன்னு வந்துடுறா. ஆனால் என்னதான் இருந்தாலும் சரி நம்ம ஹீரோயினுக்கு அந்த சிவப்பு கோடு தான் இவளோட வாழ்க்கையவே இப்படி மாற்றிருக்கு. அதுலேருந்து எப்படியாச்சும் வெடி பண்ணணும்னு பல முயற்சி பண்ணியிருப்பா, எதுவுமே பண்ணலை. இப்போ இவளுக்கு அந்த ஒரே சாபம் தான், ஃபுல்லாக சிவப்பு கோடா தெரியற மாதிரி நம்ம ஹீரோயின் இருக்க. இன்னொரு பக்கம் ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. அந்த புள்ளி பொண்ணு ஹனா இருக்கால, அவள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடி வாங்கியிருப்பாள் சியோ, அவள் லீவ் போட்டிருக்கா. என்ன இன்னைக்கு லீவ் போட்டுட்டா போல, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு அப்படின்ட்டு அந்த சியோட லாக்கரை உடச்சிட்டு இருக்கா. உடச்சு பார்த்தா அவளோட இதில் ஏதோ ஒரு லெட்டர் மாதிரி இருக்கு. என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு அந்த லெட்டரை எடுத்துட்டு இருக்க. அவள் பார்த்தீங்கன்னா யார் மேலேயோ க்ரஷ் இருக்கும் போல, அதை பற்றி அடிச்சுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே சரி மனுஷன் டயர்டாக வந்த உடனே சியோ பார்த்தீங்கன்னா முதல் வேலையா காசு வேணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. இவ கேட்ட உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சித்தப்பா என்ன ஏதுன்னு கூட கேட்கல, காசு தானே வேணுங்கிற மாதிரி ஏன் ஸ்கூலுக்கு போலன்னு கேட்குறாங்க. எனக்கு காசை மட்டும் கொடுங்க, எச்ச கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்க. இந்தா அவ்வளோதானுங்கிற மாதிரி நம்ம ஹீரோ எடுத்து கொடுத்துட்றாங்க. பட் கொடுக்கும்போது தான் நம்ம ஹீரோ அந்த பொண்ணோட கையை பார்க்குறாரு, மூஞ்சி பார்க்குறாரு. மூஞ்சி எல்லாமே ஒரே காயமாக இருக்குது. இருந்த உடனே நம்ம ஹீரோக்கு பகீர்னு ஆயிடுச்சு. என்னாச்சு சொல்லு அப்படின்ட்டு இருக்க. அசனா பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல மாட்றா. என்னாச்சு சொல்லு அப்படின்ட்டு நம்ம ஹீரோ மூஞ்சி கையின்ட்டு பார்க்குறாரு. அவ்வளோ அடி வாங்கியிருக்கா. இப்போ நீ சொல்லலைன்னா நான் எதுவுமே பண்ண முடியாது, சொன்னாதான் எனக்கு எதுனா தெரியும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பணம் கொடுக்கறது மட்டும் பாருங்க, என்ன மேட்ட பணம் இல்லைன்னா பேசாதீங்கிற மாதிரி இவ பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷின் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ வெளியே வந்துடுறாரு. ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு நம்ம ஹீரோ நின்றுட்டு இருக்க. அப்போதான் யதார்த்தமாக அந்த வீட்டை பார்க்குறாரு. ஒரு வீடுல ஃபுல்லாமே எல்லாம் கவர் போட்டு கவர்ட்டி வச்சிருக்காங்க. இவருக்கு ஏதோ வினோதமாக பட்டுக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக ஏதோ ஒரு கால் வருது. அதில் பார்த்தீங்கன்னா நேற்று நைட் இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணியிருந்தா, ஏதோ ஒரு டெலிவரி மேன் ஹெல்மெட் மேனை பார்த்தேன்னு சொல்லி கால் வந்துருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா யாரை பற்றி கேட்குறான்னா அந்த பொண்ணு நம்ம ஹீரோயின் இருக்கால அவளை பற்றி தான். அது இந்த அட்ரஸில் வந்திருக்கு. நம்ம ஹீரோக்கு அந்த யூனிட் இந்த கால்லேருந்து வந்திருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால நம்ம ஹீரோயின்ட்டே போய் பேசலாம், யாரை பார்த்தாங்கிற மாதிரி போய் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு அவ்வளோ கோடு இருக்கிறத பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் கதவை கூட ஓப்பன் பண்ணல, பயந்துட்டா. இந்த மாதிரி நான் போலீஸ் லைனில் நின்றுட்டுருக்கேன், நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும்னு வந்திருக்கேன், இது ஏதோ டெலிவரி பாயை பார்க்கணும்னு சொன்னீங்களாமான்னு கதவு தட்டிட்டு இருக்க. மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வரான். வந்த உடனே அவள் எப்போவுமே ஓப்பன் பண்ண மாட்டா, கதவை பூட்டி ஏதாவது வச்சிருப்பா, நீங்கள் இருக்காதீங்க, அவங்ககிட்ட எப்படியும் ரிப்ளை பண்ண மாட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டு போக ஹீரோ ஒரு 5 நிமிஷம் நிற்கிறாரு. நின்ன உடனே வெளியே நின்னே பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எதனா சொல்லணும்னு நினச்சா சொல்லுங்கள், இல்லைனா வேறு எதனா எனக்கு ஹெல்ப் பண்ணுக்கும் குற்றவாளியை பிடிக்க அப்படின்னு ஹீரோ கேட்டுட்டு இருக்க. அப்போ தான் அந்த பொண்ணு சொல்கிறா, இல்லை நேற்று ஒருத்தன் டெலிவரி பாயை போட்டுட்டு வந்திருந்தான், அதனால நான் தப்பாக நினச்சிக்கிட்டேன், ஆனால் அவன் வேறு யாருமே இல்லை, அந்த பொண்ணோட லவ்வர், அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, நான் தான் தப்பாக நினச்சிக்கிட்டேன், வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி எந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்குறக்க கூப்பிட்டேன் அப்படின்ட்டு இருக்கா. தோ ஆப்போசிட்டில் இருக்காங்க 304க்கு புதுசாக குடி வந்திருக்காங்க அந்த பொண்ணு தான் அப்படின்ட்டு இருக்கா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வேறு எதுனா டீட்டெயில்ஸ் நீ என்ன பண்ணுறேன்னு கேட்க வரக்குள்ள நம்ம ஹீரோயின் மேலேயே அவருக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்கு, விசித்திரமா இருக்கான்ட்டு டக்குன்னு கதவு சாத்திக்கிறா. அதுக்கப்புறம் எதுவுமே பேசுறவே இல்லை. நம்ம ஹீரோக்கு யாரா இவங்கிற மாதிரி விசித்திரமா இருக்கான்ட்டு இருக்க. அடுத்த நாள் நைட்டும் காட்டுறாங்க. அதே மாதிரி கில்லர் இருக்கான்ல, அவன் பாட்டுக்கு ஸ்கூட்டியில் வரான். வந்தவன் ஏதோ ஒரு பில்டிங் குள்ள போறான். இங்கே யார் பில்டிங் கூட போறான்னா நம்ம ஹீரோயின் இருக்குல்ல அந்த பிளாக்குக்கு இவன் வர மாதிரி தான் காட்டுறாங்க. வந்துட்டு ஏதோ ஒன்று டங்கு டங்குன்னு கதவு பெல் அடிச்சிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் இருக்கால அவ உள்ள இருக்கா. யாரா அது இந்நேரத்தில் அப்படின்ட்டு இவளுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. அதனால அந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பார்த்தா வந்திருக்கிறது அந்த கில்லரு. இவளுக்கு ஒரு லைன் இருக்கும்ல அதை வச்சே கண்டுபிடிச்சிடுறா. தூக்கி வாரி போட்டுருது நம்ம ஆளுக்கு. வந்தவன் நம்ம ஹீரோயினோட பில்டிங்கே உத்து பார்த்துக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த சியோங்கிற பொண்ணை தான் காட்டுறாங்க. அவ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கா. அப்புறம் மெசேஜ் வருது, பணம் மட்டும் கொண்டு வரலனா உனக்கு அவ்வளோதான் அப்படின்ட்டு. அப்போ கரெக்டாக ஏதோ ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா ஏடிஎம்லேருந்து பணம் எடுத்துகிட்டு வர இவ கரெக்டாக பிக் பாக்கெட் அடிக்கலான்னு பிளான் பண்ணிட்டா போல. இவ பாட்டுக்கு ஸ்பீடாக போயிட்டு இருக்கா. அந்த அம்மாவை ஃபாலோ பண்ணி அவங்க ஏதோ ஒரு சந்துக்குள்ள மாதிரி போகிறாங்க. இவ போன உடனே சரி அடிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த அம்மாவோட பாக்கெட் இருக்குல்ல அதை ஹேண்ட்பேக்கில் கை வச்சிடறா. வச்ச உடனே அந்த இடத்துக்கு ஆளுகளாக வேற கட்டிட்டு தள்ளுங்க தள்ளுங்கன்னு வந்துக்கிட்டு இருக்கா. இவ அப்படியே போயிடுறா. பட் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பார்க்குறா, அந்த ஸ்கூலில் இருப்பானுங்களா பசங்க, அவனுங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கானுங்க. இவனுக்கிட்ட மாட்டினாலும் பிரச்சனை தான், இதையே வச்சு ஓட்டுவாங்கன்ட்டு அவ பயந்துட்டு நின்றுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஹீரோவும் அந்த அசிஸ்டண்ட்டும் சாப்பிட்டு இருக்கும்போது தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அந்த பொண்ணு செத்துருப்பால, அவ ஒரு டீச்சரை டேட் பண்ணியிருப்பா. இதுல டவுட்டா இருக்க விஷயம் வேண்டினா அவன் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இருக்கால செத்து போனவ அவளோட வீட்டு பக்கத்துலேயே தான் குடியிருந்திருக்கான். பத்தாததுக்கு அந்த பொண்ணு போற ஜிம்லேயே தான் இவனும் போயிட்டு இருந்திருக்கான். அவன் போட்டோ வேற காட்டிட்டு இருக்க நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்ட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்ல பார்த்துருப்பான்ல அவன் தான் அவன். ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுருது. அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கான். என்ன எல்லா பொண்ணுங்களை பற்றி கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கான் டவுட் வந்து சரி வா நேர்லேயே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஹீரோவும் அவரோட அசிஸ்டண்ட்டும் கிளம்புறாங்க. அப்போதான் ஹீரோக்கு ஏதோ மெசேஜ் வந்துருது. வந்த உடனே இந்த மாதிரி எமர்ஜென்சியாக நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு இருக்க, நீ இப்போ எனக்கு ஒரு வேலை இருக்குன்ட்டு ஹீரோ அசிஸ்டண்ட்டை மட்டும் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலே எடுக்கல. இவர் வேகமாக போயிட்டு இருக்காரு. அப்படி எங்கே போறாரு அப்படின்னா நம்ம ஹீரோவோட அப்பா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு போல. அங்கே நர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் அப்பாவை காணோம், நான் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோ எங்கேயுமே யோசிக்காம கரெக்டாக அந்த மொட்டை மாடி இருக்குல்ல அங்கே தான் போறாரு. பார்த்தா தான் தெரியுது அவங்க அப்பா கிட்டத்தட்ட சூசைட் பண்ணுற ஸ்டேஜில் ஏறி நின்றுக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. ஹீரோக்கு இதை பார்த்தோன்னே அப்படியே கொலை நடுங்கிடுச்சு. கண்ணில் அப்படியே கண்ணீர் மாதிரி வந்துக்கிட்டு இருக்க அதுக்குள்ளே எல்லாரும் பின்னாடி வந்திருப்பாங்களா ஹீரோ பின்னாடி, அப்படியே அவங்க அப்பாவை பத்திரமா இறக்கிடுறாங்க. இறக்குனதப்போ தான் நம்ம ஹீரோக்கு உயிரே வருது. இன்னொரு சைடு நம்ம ஹீரோட அசிஸ்டன்ட் இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் அந்த பில்டிங்குள்ளே போயிட்டான். போன உடனே சரி இந்த கில்லரை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ஹை ஸ்கூல் டீச்சர் இருக்கான்ல அவனோட வீட்டுக்கு தான் வந்திருக்கான். வந்த உடனே நம்ம ஹீரோயினோட மேல் வீடு தான் அவன் வீடு, அதனால அதை தாண்டி தான் போகணும். அவனும் தாண்டி மேலே போய் பார்த்துட்டு காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்க எவ்வளோ அடித்தாலும் சரி ரூமே ஓப்பன் ஆகலை. சரி சும்மா ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்ட்டு பார்த்தா கதவு அன்லாக்ல தான் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு லைட்டாக உள்ளே போகிறான். வீடு யாருமே இல்லை, ஒருத்தர் தான் இருக்கிறான் போல. அப்படியே சுற்றி வலிச்ச மாதிரி இருக்குது. சரி உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்ட்டு லைட்டெல்லாம் போடாமல் மெதுவாக உள்ளே போய் பார்க்குறான். உள்ளே போய் பார்த்தா ஏதோ ஒரு ரவுண்டு வித்தியாசமாக இருக்குது ரூமு. என்னடா இதுன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ரூம் ஃபுல்லாமே ரெட் கலரில் ஏதோ ஸ்கெட்சை வச்சு ஃபுல்லாக தீட்டி வச்சிருக்கான். இவருக்கு போன உடனே பயமாயிடுது. ஜன்னலெல்லாம் தீட்டி வச்சுட்டு இருக்க கரெக்டாக ஹீரோக்கு கால் பண்ணினான். பண்ணி இங்கே ஏதோ சரியில்லை, சீக்கிரமா வா, எவ்வளோ வருவ அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க கரெக்டாக பின்னாடி தான் அவன் இருக்கான் போல ஹை ஸ்கூல் டீச்சரு. இவனை ஒரு அடி அடிக்க அவன் உள்ளே விழுந்துறான். அசிஸ்டண்ட்டு விட்டு அவனை அடிச்சே கொண்டுறான் போல, அவ்வளோ பெரிய தாக்கிட்டு இருக்கான். அசிஸ்டண்ட்டும் அடிக்கலான்ட்டு வரான். பட் அவனால் முடியல. கிட்டத்தட்ட அவனை தூக்கி போட்டு அசிஸ்டண்ட்டை கட்டியாக போட்டுறான். நம்ம ஹீரோ இங்கே ஹலோ ஹலோன்ட்டு இருக்காரு. பட் ஒன்றுமே இல்லை. டக்குன்ட்டு போனோம் அப்படின்ட்டு ஹீரோ ஒரு பக்கம் பதறிக்கிட்டு இருக்க ஸ்கூல் டீச்சர் பார்த்தீங்கன்னா டக்குன்ட்டு இந்த டெலிவரி பாய் மாதிரி கெட்டப் போட்டு கண்ணாடி போட்டு ரெடியாக நின்றுட்டு இருக்கான். இவன் தான் அப்போ கில்லருன்னு நம்ம நினச்சிட்டு இருக்க மேலே இருந்து இவன் கீழே இறங்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு சவுண்டு கேட்குது. கேட்ட உடனே இவளுக்கு பகீர்னாயிருது. டக்குன்ட்டு அந்த ஜன்னல் வழியாக போய் பார்க்குறா. அவன் ஆப்போசிட் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கான். இந்த டைம் இவளுக்கு பயமாயிடுது. மேலே வேற சவுண்டு கேட்டிருக்கு, இந்த பக்கம் வேற இவன் போயிட்டு இருக்கான் அப்படின்ட்டு போலீஸ்க்கு கால் பண்ணலான்னு பார்த்தா இவகிட்ட சார்ஜும் இல்லை, சிக்னலும் இல்லை. இப்போ வேற வழியே இல்லை, இவ தான் காப்பாற்றி ஆகணும்ட்டு கையில கத்தி எடுத்துட்டா. நம்ம ஹீரோயின் நடக்கிற நடையிலேயே தெரியுது அவன் அதுக்குள்ள கில்லர் இன்னும் 10 பேர்த்த வீடு புந்து கொலை பண்ணிட்டு போயிடுவான் போல.
இவ அப்படியே மெதுவாக அடிமேலே அடி எடுத்து வச்சு நடந்துட்டு இருக்க. இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஹீரோயின் அப்போ எவ்வளோ வருஷமாக வீட்டுக்குள்ளேயே இருந்திருப்பா அப்படின்ட்டு. ஒவ்வொரு படியாக பார்த்து இறங்குறா. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது இவளுக்கு இறங்குறக்கே. அந்த வீட்டுக்குள்ளே போகலான்ட்டு போயிட்டு இருக்கா. பட் ஊரில் இருக்கிறவங்களாம் இவ ஏதோ கொலை பண்ண மாதிரி இவ்வளோ வித்தியாசமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவனால் நடக்க முடியலனாலும் எவ்வளவோ நடக்கிறா. பட் இவ அப்பார்ட்மெண்ட் விட்டு படி ஏறினோடனே நம்ம ஹீரோயினால் முடியல. அவன் பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு லிஃப்ட் ஏறவே போயிட்டான். நம்ம ஹீரோயின் அந்த கத்தியை வச்சுட்டு போராடிக்கிட்டு இருக்க அப்படியே நடு ரோட்லேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. நம்ம ஹீரோயினால் எந்திரிக்கவே முடியல. இவன் ஹீரோயின் லைட்டாக கண்ணை முழிக்கிறா. முழிச்சு அவங்க அம்மா ஆப்போசிட்ல வந்திருக்காங்க. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா கையை வாங்குறதுக்கு நின்றுட்டு இருக்க, நம்ம ஹீரோயின் அப்படியே கையை கொடுக்கறதுக்கு நின்றுட்டு இருக்க அப்படின்ட்டு இவனால் ஃபுல்லாக கொடுக்க முடியல. அதுக்குள்ளே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இன்னொரு பக்கம் அந்த கில்லர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ரூம்குள்ளே போயிட்டு இருக்க அப்படின்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், கண்டிப்பாக இந்த சீரியஸ் ஒரு த்ரில்லரான சீரியஸ் தான். ஆனால் எபிசோட் தான் ரொம்பவே கம்மி. ஒரு 10-12 எபிசோடில் நம்ம முடிச்சிருவோம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, நெக்ஸ்ட் எபிசோட் வேணுமா இல்லையான்னு அப்படியே போய் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டீஸ்.